நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
மோன்தா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகம், ஆந்திரா கடல் பகுதிகளில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்களை உடனடியாக கரைக்கு திரும்புமாறு இந்திய கடலோர காவல் படையினர் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தி வருகிறார்கள். ரேடார் மூலம் மீன்பிடி படகுகளின் இருப்பிடத்தை கண்டுபிடித்துச் சென்று அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். தமிழகம், ஆந்திரா மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த 985 மீன்பிடி படகுகள் கரைக்கு திரும்பியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.